ஆங்கில படங்கள் பிரானா மீனை பற்றி பல பீதியான கதைகளை கிளப்பியுள்ளன. ஆனால் நிஜத்தில் பிரானா மீன்களின் குணங்கள் என்னவென்று தெரியுமா? இதோ சில உண்மை தகவல்கள். பிரானா என்றால் அமேசான் பழங்குடி மொழியில் மீன் பல் என்று அர்த்தம். இவை தென் அமெரிக்க ஆறுகளில் காணப்படுகின்றன. சில வகை பிரானாக்கள் வட அமெரிக்க ஆறு ஏரிகளிலும் வங்காளதேசத்தின் காப்டை ஏரியிலும் காணப்படுகின்றன. பிரானாவின் உடல் வெள்ளி நிறத்தில் சிவப்பு புள்ளிகளுடன் காணப்படும். இதனால் இவை சேற்றில் எளிதாக ஒளிந்து கொள்ளும். பிரானா மீன்கள் இரத்த வெறி பிடித்தவை என்று பலர் எண்ணுகிறோம். ஆனால் உண்மையில் பிரானாக்கள் அனைத்துண்ணிகள். நத்தை, மீன், கடல் உயிரினங்களுடன் தாவரங்கள், விதைகள், பழங்களையும் சாப்பிடும். சில சமயங்களில் நீரில் விழும் பாலூட்டிகளையும் பறவைகளையும் உண்ணும். ஆனால் இந்த இரைகள் அடிக்கடி கிடைக்காது. பிரானாவுக்கு ஈட்டி போன்ற கூர்மையான பல்வரிசை உண்டு. இந்த பற்களால் இரும்பு ஹூக்கை கூட கடித்துவிடும். இதன் தாடை எலும்பு மிகவும் வலுவானது. அதன் உடல் எடையை விட 30 மடங்கு அழுத்தத்துடன் கடிக்கக்கூடிய திறன் வாய்ந்தவை. ஒரு மனிதனின் கையை 5லிருந்து 10 நொடியில் நசுக்கிவிடும். பிரானாவின் பற்களை வைத்து உள்ளூர் குடிமக்கள் ஆயுதங்கள் செய்வர். பிரானாக்கள் கூட்டமாக வாழும். ஒரு கூட்டத்தில் 1000 மீன்கள் வரை இருக்கும். திகில் படங்களில் பிரானா மீன்கள் சில நொடிகளில் ஒரு மனித உடலை தின்பதாக காட்டுவர். ஆனால் உண்மையில் அவை பெருங்கூட்டமாக இருந்தபோதும் பெரிய இரைகளை உண்ண நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளும். எல்லா பிரானா மீன்களுமே பயங்கரமானவை இல்லை. சைவ பிரானா இன மீன்களும் உண்டு. அமேசான் ஆற்றில் வாழும் 20 இனங்களில் சில வகை மட்டுமே கொலைகார மீன்கள். இதில் சிவப்பு வயிறு பிரானாக்கள் மிகவும் பயங்கரமானவை. சுறாக்களை போல் பிரானாக்களுக்கும் விசேஷ மோப்ப சக்தி உண்டு. நீரில் கலந்துள்ள இரத்த வாடையை உடனே கண்டுபிடித்துவிடும். மாமிசம் கிடைக்காவிட்டால் பிரானா மீன்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு சக மீன்களை கொன்று தின்னும். பெண் மீன் 5000 முட்டைகள் வரை இடும். ஆணும் பெண்ணும் இணைந்து முட்டைகளை அடைகாக்கும். இதற்கு பலனாக 90% முட்டைகள் குஞ்சு பொரிக்கும்.